எல்லா புகழும் இறைவனுக்கு. தளபதி விஜய் எந்த நாட்டுக்கு தளபதி, எந்த படைக்கு தளபதி? படை தளபதி, சொறி சரங்குக்கெல்லாம் அவர் தளபதியா? என்ன தளபதி அவர்? என்ன தளபதி அதெல்லாம் தெரியாது. இளைய தளபதி, இளைய தளபதி இருந்தது எனக்கு பிடிக்கல, உடனே தளபதியாக மாற்றுங்க. ஏன்னா அரசியலில் ஒரு தளபதி இருக்கிறாரு, சினிமாவில் ஒரு தளபதி இருக்கு. இப்போ அரசியலுக்கு வந்துட்டார், இப்போ என்ன தளபதி வைப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அரசியலில் ஒரு தளபதி இருக்கிறாரு, ஸ்டாலினை தளபதினு சொல்லுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் எந்த படைக்கு தளபதி? வரட்டு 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 வரட்டுன்னு சொரிஞ்சிக்கிற அந்த படைக்கு தளபதியா? தளபதின்னு அவங்கள தானே சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு பக்கம். ஒரு விரல் கிருஷ்ணராவ்னு ஒரு பட்டம் ஒன்று ஒருத்தருக்கு, அவருக்கு என்ன ஒரு விரலாக இருக்குன்னு வடிவேல் கேட்பார். பறவை முனியம்மா, அந்த அம்மா நான் பறந்துக்கிட்டா கிடக்கு. பஞ்சு அருணாசலம், அவர் நான் பஞ்சா விற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே நையாண்டி பண்ணியிருப்பார் வடிவேலு. ஏன் இந்த அதே மாதிரி நம்ம Kamal Hassan ஏன் கலாய்க்காமல் விட்டாருன்னு அப்படின்னு தெரியல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கலை ஞானி கமல்பாங்க. கலையில் அவர் என்னத்தை ஞானம் வந்துட்டு அவர் பண்ணிட்டார்? அப்படி அவருக்கு கலையில் ஞானம் வந்து எந்த படத்தை 100 நாள் ஓட்டி இருக்கிறாரு? அவருடைய டைரக்ஷனில், அவருடைய தயாரிப்பில், அவருடைய கதை, திரைக்கதை, வசனத்தில் எந்த படம்? அதுன்னு கலை ஞானம்ங்கிறது அதுதானே. அவருடைய கலை ஞானம், கலை ஞானி அப்படின்னாலே கலை ஞானம் கொண்ட ஒரு மனிதன், அதுதான் கலை ஞானி. அவருடைய கலைஞானி அந்த மண்டையை வச்சுக்கிட்டு எந்த படத்தை அவர் மிகப்பெரிய படமாக ஓட்டிட்டாரு? எந்த படத்தையும் அவர் வந்து ஒரு பெரிய படமாக கொடுக்கல எனக்கு தெரிஞ்சு. ஏதாவது படம் அவருடைய கதை, அவருடைய திரைக்கதை, தூங்கா வனமாக தூங்கா நகரமாக ஒரு படம் எடுத்தார். தூங்கா வனம்னு நினைக்கிறேன். அந்த படம்லாம் பல பேருக்கு வந்ததே தெரியாது. மன்மதன் அம்புன்னு ஒரு படம், அவருடைய கதை திரைக்கதை தான். எத்தனை பேருக்கு தெரியும் அந்த படம் வந்துச்சுன்னு? உத்தம வில்லன்னு ஒரு படம், அவருடைய கதை திரைக்கதை. கலைஞானிங்கிறதுக்கு என்ன அடையாளம்னு நான் கேட்குறேன். சகலகலா வல்லவன். சகல கலைங்கிறது என்ன? எல்லா கலைகளிலும் வல்லவன் நீ. இப்போ ஒரு குத்து சண்டையில் நீ வல்லவனா? நடனம், டான்ஸ் போடுவார், அவருக்கு தெரிஞ்சது இந்த நடனம், அது தெரியும். பட் மற்ற கலைகளில் சண்டை, எல்லா சண்டையும் தெரியுமா? குங்ஃபு, கராத்தே, வாள் சண்டை, வேல் சண்டை, கத்தி சண்டை, குத்து சண்டை, உனக்கு எல்லா சண்டையும் தெரியுமா? சகல கலா வல்லவன் அப்படின்னு அதுதான். உனக்கு இசையமைக்க தெரியுமா? உனக்கு பாட்டு பாட தெரியுமா? உனக்கு பாட்டு எழுத தெரியுமா? இந்த மாதிரி. அப்போ அவர் பாட்டு எழுதியிருக்கிறாரு, பாட்டு பாடி இருக்கிறாரு, இசையமைச்சிருக்கிறாரான்னு தெரியல. அப்போ எல்லாத்துலேயுமே ஒரு வல்லவன் தான் சகல கலா வல்லவன். எல்லா கலைகளிலும் அவன் வல்லவன். மிருதங்கம் வாசிக்க தெரியணும், வீணை வாசிக்க தெரியணும், தம்பூரா வாசிக்க தெரியணும், ஜால்ரா போட தெரியணும், நாயனம் வாசிக்க தெரியணும், கீபோர்டு வாசிக்க தெரியணும், ஜால்ரா சிங் சாக் சிங் சாக் போட தெரியணும், அது போடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் அர்த்தம், சகல கலா வல்லவன். அது ஒன்று, அதுலேயும் அடிபட்டு போச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கலை ஞானி சொல்லியாச்சா, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பட்டங்கள் இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உலக நாயகன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை இந்த வைரமுத்துவை பொறுத்த வரைக்கும் கதாநாயகனை காக்கா பிடிச்சி பாட்டு எழுதுறது தான் அவருக்கு வேலை. கொண்டையில் தாழம்பு கூடையில் வாழைப்பூ, கொண்டையில் தாழம்பு நெஞ்சிலே வாழைப்பூ, கூடையில் என்னப்பூ குஷ்பு, குஷ்பு பாறை உள்ளே கொண்டுட்டு வந்துடுவார். அதே மாதிரி தேவயானி ஒரு பாட்டை வல்லரசில் அருப்புக்கோட்டை பாட்டில் தேவயானியை உள்ளே கொண்டு வந்திருப்பார். பல படங்களில் கேப்டன் விஜயகாந்தா மதுரை வீரன் அப்படிங்கிற பேரில் உள்ளே கொண்டு வந்திருப்பார். அர்ஜுனை உள்ளே கொண்டு வந்திருப்பார். பல நடிகரை சொல்லலாம், கொங்கு மன்னன் சொல்லிட்டு சத்யராஜ் உள்ளே கொண்டு வருவார். இப்படி கதாநாயகர்களை காக்கா பிடிச்ச பாட்டு எழுதுறவர் தான் நம்ம கவி பேரரசு வைரமுத்து. அவருடைய சங்கதி கேட்டிங்கன்னா அவர் கவியரசாக இருந்தவர் திடீர்னு ஒரு நாள் கவி பேரரசு ஆகிட்டார். பட்டம் படுத்துகிற பாடுக்காக அந்த டாபிக் சொல்ல வரான். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டம் இவங்களை போட்டு படுத்துகிற பாடு இசைஞானி இசைஞானி இளையராஜா, மேஸ்ட்ரோ இளையராஜா. இசைஞானின்னா எத்தனையோ படங்களை அவரும் காப்பி அடித்து இசை போட்டு, இசைஞானியாக இருந்தால் ஏன் காப்பி அடிக்கணும்? நான் சில வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டு ஒரு Hollywood சாங்குன்னு எனக்கு அப்புறமா தான் தெரிய வந்தது. ரொம்ப நாள் இளையராஜா விட்டால் இசைக்கு ஆள் இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று நான் முடிவு பண்ணி நான் கேட்ட ஒரு பாட்டு. அந்த பாட்டில் சக்கரவர்த்தி ராதிகா கதாநாயகன் கதாநாயகியாக நடித்த பாடல். இந்த பாட்டை வந்து கேட்டீங்க, நீங்கள் கேட்டீங்களான்னு தெரியல. அந்த பாட்டு தைப்பொங்கல்னு நினைக்கிறேன். கண்மலர்களின் அழைப்பிதழ், அந்த பாட்டு எனக்கு முழுசாக தெரியல. அந்த பாட்டை வந்து நடுவுலலாம் கேட்க கேட்க வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவை தாண்டி என்னடா இருக்குது இந்த உலகத்தில், இளையராஜா தாண்டா எல்லாமே. ஒரு மனுஷனை நிம்மதியாக ரசிக்க வச்சு அவனை சொக்க வச்சு அவனை தூங்க வைக்கிறவன்லாம் எத்தனை தாய்க்கு சமம். இளையராஜா விட்ட எவனுமே இசையமைப்பாளனே கிடையாதுடா போடா கொய்யால அப்படின்ட்டு நினச்சிருந்த காலத்தில் அதுக்கப்புறம் தான் மணி மணின்னு ஒரு ஆல்பத்தை யதார்த்தமாக கேட்கும்போது தான் அந்த படத்தில் வந்து ஆல்பம் பாடல் அது ஹப்பா மணி மணி ஹப்பா ஹப்பா மணி மணியை தெரியல ஒரு அது 74 64 என்னமோ வந்திருக்குது. மனுஷன் அந்த பாட்டை ஒரு ஸ்டெப்பு மேலே போட்டு, அதாவது இந்த அந்த பாட்டோடைய மெட்டு வந்து பார்த்தீங்கன்னா தந்தானா தனானா தனானா அப்படின்னு வரும். இவர் தந்தானா இவ்வளோதான் இவருடைய டியூன். அந்த படத்துலேருந்து எடுத்தது, அந்த பாட்டுலேருந்து இவருக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டார். அது வந்து பார்த்தீங்கன்னா தந்தானா தனனா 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 பெருசாக போகும். இவர் தனக்கு தேவையான ரெண்டு துண்டு தன்னானா கட் பண்ணி எடுத்துக்கிட்டார். ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனானின்னு எனக்கு மனசில் எனக்கு அவ்வளோ ஆத்திரம். என்ன உன்னை போயிட்டு நான் எத்தனை வருஷம் தெரியும். நான் எனக்கு இளையராஜாவோட சில பாடல்லாம் ரொம்ப என்னை மறந்து கேட்பேன். அந்த காலகட்டத்து பாடல்கள் அது. ஏன்னா நான் தமிழ் கற்றுக்கிட்டு இருந்த நேரம் எனக்கு பேசிக்காக தமிழ் கிடையாது, பேசிக்காக நான் தமிழனும் கிடையாது. எங்கள் அப்பா அம்மா தமிழர்கள், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மும்பையில், எனக்கு தமிழ் தெரியாது. அந்த காலகட்டங்களில் என்னை ரொம்ப மயக்கின பாட்டு இந்த 2-3 பாடல். வீட்டில் ரேடியோலாம் போடுவாங்க இல்லையா பாட்டுக்கு.
போடையா ஒரு கடுதாசி இளம் பொண்ணோட நிலைமைய யோசி, இந்த பாட்டு, இந்த பாடல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சொக்க வைக்கும். யார்ராமா இசையமைப்பாளர்? இளையராஜா. போடா, உன்னை தாண்டி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைடா அப்படிலாம் நினச்ச காலம். அவருக்கு இசைஞானி போட்டால் தான் அவர் வந்து மெஸ்டான் போட்டால் தான் ஏற்றுக்கு. ஆனால் கடைசியில் அவர் ஒழுங்கான பாட்டை போட்டாரா? இல்லை. அதில் இந்த துண்டு துண்டாக திருடுறது. கங்கை அமரனும் பிரேம்ஜியும் யுவன் சங்கர் ராஜாவும் அவங்களுடைய காலகட்டத்தில் உழந்து விட்டாங்க. இவங்கெல்லாம் எது எதில் பாட்டு எடுப்பாங்க, எப்படி எல்லாம் பாட்டு எடுப்பாங்க அப்படின்னு பிச்சு உதறி விட்டானுங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இவனுங்க புராட்டுத்தனம் என்னன்னு. ஸோ அந்த மாதிரி எவனும் பட்டத்துக்கு தகுதியானவன் கிடையாது. இப்போ நேற்று முந்தா நாள் வந்து ஐயா ஆண்டவர் Kamal Hassan என்ன பண்ணிட்டாரு, ஆண்டவர்னு கூட பார்த்தீங்கன்னா வைரமுத்து தான் வச்சு விட்டாரு, ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் அப்படின்னு. இப்போ சமீபத்தில் ஐயா Kamal Hassan வந்து என்ன சொல்லிட்டாரு, எனக்கு எந்த பட்டமும் கொடுத்து கூப்பிடாதீங்க, என்னை உலக நாயகன்லாம் சொல்லாதீங்க அப்படின்ட்டு. என்னடா திடீர்னு வந்துட்டு எலி அம்மனத்தோட ஓடுது, என்னவா இருக்கும், என்ன காரணமாக இருக்கும்னு ஒரு சில சீனியர், ஒரு சில செலிபிரிட்டிஸ் காண்டாக்ட் பண்ணி கேட்டப்போ உண்மையான ரகசியம் என்னங்கிறது அப்போ தான் தெரிஞ்சுது. ஆத்தாடி இதுதான் சங்கதியா அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன சங்கதி அப்படின்னா, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பார்ப்போம். யூனிவர்சல் ஹீரோ இவரை போயிட்டு யூனிவர்சல் ஹீரோ, யூனிவர்சல் ஹீரோ தமிழில் உலக நாயகன் அப்படின்னு தான் அவருக்கு டைட்டிலே கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு உலக நாயகன் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்கணும் அப்படின்னா அது Kamal Hassan உக்கு எந்த வகையிலுமே தகுதி கிடையாது. ஏன்னா Kamal Hassan ஒரு தமிழன். தமிழ்நாட்டை தாண்டி இந்த ஆளை மிஞ்சி போனால் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடத்தில் தெரியும். அதை தாண்டி யாருக்கும் தெரியாது. அக்கம் பக்கம் எந்த நாடுகளுக்கும் தெரியாது, எந்த வீடுகளுக்கும் தெரியாது. வேணா இங்கேருந்து போய் வாழக்கூடியது எங்களை மாதிரி தமிழர்களுக்கு, அப்ராடில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு Kamal Hassan தெரியும். அதுக்காக உலக நாயகன் போட்டுக்குவே நீன்னு முதல்ல நான் சொல்லிட்டேன். சகலகலா வல்லவனுக்கே உனக்கு எந்த கலையிலுமே நீ வல்லவன் கிடையாது, ஒரே ஒரு கலையில் வல்லவன். அது கௌதமியை கேட்டால் சொல்லுவாங்க, இப்போ இருக்கிற பூஜா அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு கலையில் நீ வல்லவராக இருக்கலாம், மேபி பாடுற, பாட்டு எழுதுகிற, இயக்குற, சில கலைகள் சொல்லிக்கலாம். பட் எல்லா கலைகளிலுமே அந்த பட்டம் தானே, நீ அதுக்கு தகுதியானவன் இல்லை. தமிழ்நாட்டிலேயே உன்னுடைய படங்கள் ஓடலை. எனக்கு தெரிஞ்சு விக்ரம்க்கு முன்னாடி எத்தனை படம் Kamal Hassan ஓடிச்சு, நீ எப்படி உலக நாயகனாவ? இப்போ இதை போயிட்டு உலக நாயகன் வந்துட்டு உலக நாயகன் யூனிவர்சல் ஹீரோ அப்படிங்கிறது அது Hollywood ஐ பேஸ் பண்ணி தான் வருது. இவர் பல வருஷமாக அந்த ஆஸ்காருக்கு போராடி பார்த்தாரு, கிடையாதுன்ட்டானுங்க. ஆஸ்காருங்கிறது ஆஸ்காரில் இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் கொடுக்குற ஒரு விருது. அதை அவன் கொடுத்துப்பான், அவன் கொண்டாடிப்பான், அதை உலக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பான். ஆனால் உலக மக்கள் எவனுக்கும் அவன் அந்த விருதை கொடுக்க மாட்டான். கொடுப்பான். இப்போ வர ஒரு சில கேட்டகரியில் இப்போ கொடுக்குறாங்க. ஏன்னா உலகம் முழுக்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா திறமையாளர்கள் அதிகமாகிட்டாங்க. சில திறமையாளர்களை கண்டெடுத்து கொடுக்குறாங்க. RRR RRR படத்தில் வந்து பணம் வாங்கிட்டு கொடுத்ததா கூட ஒரு தகவல் ஒன்று இருந்துச்சு அந்த நேரத்தில். அந்த மாதிரி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா Hollywoodக்கும் படம் எடுக்கலை. புஷ்ஷை வந்துட்டு காப்பி பேஸ்ட் பண்ணியிருந்தார் தசாவதாரத்தில். அதில் தான் உலக நாயகன்னு போடுவாங்க. அது வைரமுத்து பண்ண வேலை. கண்டங்கள் கண்டம் தாண்டி உன்னை அழைக்கும், ஐநாவும் ஒரு நாளைக்கு உன்னை அழைக்கும்னா சத்தியமாக எதுக்கு அழைக்க போகுது? இவர் நான் கட்சி தலைவரை, கட்சியில் உள்ளூரில் ஒரு பய ஓட்டு போடலை, என்னமோ மையம்னு ஸ்டார்ட் பண்ணார், ஒரு பயலும் மதிக்கலை, போடாங்க கொய்யாலன்னு போயிட்டானுங்க, ஓட்டே விழலை. ஏங்க ஒரு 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 தொகுதியில் நின்னாருங்க அவர், கலைஞரோட கட்சியோட சேர்ந்து ஒரு பய ஓட்டு போடலை. இதுக்கே குடும்பமே இறங்கி பிரச்சாரம் பண்ணாங்க, குடும்பமே இறங்கி பிரச்சாரம் பண்ணாங்க. அவர் பொண்ணு மாமா சம்பந்தம் மாப்பிள்ளார் எவன் எவனும் எல்லாம் இறங்கி பிரச்சாரம் பண்ணாங்க. ஒரு ஓட்டு விழலை அந்த ஆளுக்கு, தோற்று போயிட்டார். அப்போ உள்ளூர்லேயே உன்னை யாருமே தெரியல, உன்னை எப்படி உலக நாயகன் ஆவ? சரி, இப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு போனோம்னா நிறைய கேள்வி கேட்கலாம், அதுக்கெல்லாம் பதில் நமக்கு கிடைக்காது. ஏன்னா வரவன் போகிறவன் நம்மளை திட்டுவான். என்ன தகுதி இருக்குது உனக்கு? உள்ளூரை தாண்டி உன்னை யாருக்கும் தெரியாது, நீ எப்படி உலக நாயகன் ஆவ? ரைட்டு, உலகநாயகன் அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுக்கணும்னா ஜாக்கி சானுக்கு கொடுக்கலாம். அவன் படத்தை மியூட் பண்ணிவிட்டு உலகம் முழுக்க எங்கே ஓட விட்டாலும் அவன் கதையோடு சேர்ந்து அந்த ஃபைட்டோடு சேர்ந்து அந்த காமெடியோடு சேர்ந்து அவன் ரசிப்பான். ப்ரூஸ்லியோட படங்களை மியூட் பண்ணிவிட்டு ஓட விட்டா உலகம் முழுக்க பார்ப்பாங்க. அவனுங்களை சொல்லலாம் உலக நாயகன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்னால்ட் சுவாசனேகர், சில்வஸ்டர் ஸ்டாலின், இந்த கிறிஸ்டோபர் நோலன் படத்தில் ஒருத்தர் நடித்தார், நல்லா வாட்டமாக கண்ணங்கரேன்னு ஹைட்டாக இருப்பார், எல்பாவோ அவர் பேர், அவரை சொல்லலாம். இந்த சூப்பர் ஹீரோஸ் அவங்கள சொல்லலாம். சூப்பர் ஹீரோஸ்லாம் சொல்லலாம், சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன் எல்லாத்தையுமே சொல்லலாம் உலக நாயகன். ஏன்னா உலகம் முழுக்க அந்த நாயகர்கள் மக்கள் மனசில் வாழறாங்க. இவர் நாயகன் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சுவிட்டு உலக நாயகன்னு சொல்லிக்கிறது எந்த வகையில் நியாயம்? அந்த நாயகன் படமே வந்து பார்த்தீங்கன்னா காட்ஃபாதருடைய ரீமேக். அந்த காலத்தில் 2 படமாக எடுத்தான் மணிரத்னம். அவன் இவனை விட பெரிய திருடன். மணிரத்னம் எடுத்த காட்ஃபாதருடைய ரீமேக் வந்து பற்றி 2 படம், ஒன்று பகல் நிலவு, இன்னொன்று வந்து நாயகன். பகல் நிலவு சத்யராஜுடைய கதாபாத்திரமே காட்ஃபாதர் படத்துல இருந்து உருவுனது தான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா இவனை விட பெரிய காப்பி. கேட்டால் அவன் இன்டர்நேஷ்னல் டைரக்டர்னு சொல்லிக்குவான். ரைட்டு, மணிரத்னத்தை பற்றி பேசியாச்சு இல்லையா? இப்போ மணிரத்னம் Kamal Hassan 2 பேரும் சேர்ந்து உருட்டிக்கிட்டு இருக்கிற படம் தான் தக் லைஃப். இப்போ இந்த படத்தில் Kamal Hassan உக்கு இந்த படத்தை என்ன பண்ணுறாங்க, Hollywoodல டப்பிங் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற ஒரு ஐடியாவில் போகுது. இங்கிலீஷில் டப் பண்ணி இந்த படத்தை கொடுக்குறாங்க. இப்போ இந்த படத்தில் Universal Hero Kamal Hassan அப்படின்னு போட்டால் அவன் செருப்பை சாணியில் நினச்சி அடிப்பான். நமக்கு வேச வந்த விஷயம் இதுதான்.
இந்த படத்தை Hollywood இல் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த படத்தில் நீ டைட்டில் கார்டில் என்ன போடுவ? யூனிவர்சல் ஹீரோ, யூனிவர்சல் ஸ்டூடியோக்காரன் சாணியை கரைச்சி மூஞ்சில் ஊற்றி பான்பராக போட்டு மென்று துப்பி செருப்பால் அடிப்பான். நீ யாரா யூனிவர்சல் ஹீரோ அப்படின்னு. இவர் யூனிவர்சல் ஹீரோவா நீனு? எங்கள் படங்களில் பல பல 2000 கோடி 3000 கோடி மில்லியன்லாம் சம்பாரித்து கொடுத்தவனுக்கு கூட நாங்கள் யூனிவர்சல் ஹீரோன்னு சொல்லிட்டு படம் பண்ணது கிடையாது. நீ என்ன ஊர்னே தெரியாது, என்ன ஜாதின்னே தெரியாது, ஏதோ 10 படத்தை நடிச்சிட்டோமா, 2 படத்தை டைரக்ட் பண்ணோமா, 3 படத்தை தயாரிச்சோமான்னு தயாரித்து வச்சுக்கிட்டு நீ வந்து யூனிவர்சல் ஹீரோவா நீன்னு எங்கள் ஏரியாவில் வந்து உனக்கு ஃபிலிம் கட்டுடா நீன்னுட்டு அவன் உதைப்பான். உலகநாயகன் அப்படின்னு போட முடியாது, அவன் டிரான்ஸ்லேட் பண்ணி அடிப்பான். ஏண்டா நாங்கள் வந்துட்டு உலகம் முழுக்க நாங்கள் படம் பண்ணோம், அப்போ கூட எங்களுடைய ஹீரோவுக்கு நாங்கள் உலகநாயகன் பேர் வைக்கல. உள்ளூரில் கூட ஓடாத ஒரு படம் இந்த உத்தம வில்லன்னா பாவம் அவன் லிங்குசாமி, இன்னைய வரைக்கும் லிங்குசாமியால் எந்திரிக்க முடியல. அந்த உத்தம வில்லன் ஒரு படம் பண்ணிட்டு அவனுக்கு போய் ஒரு படத்தை கொடுத்தாலும் உலக நாயகன் மனுஷன் நல்ல மனுஷன்டா அப்படின்னு பாராட்டலாம். அதையெல்லாம் விட்டுட்டு இந்த ஆள் வந்துட்டு உள்ளூரில் கூட நடிக்கிறதுக்கு தகுதி இல்லை, ஒரு நடித்து வெற்றி படம் கொடுக்க முடியாத தகுதி இல்லாத ஒரு நடிகன் உலக நாயகன்னு பேர் போட்டுக்கிட்டு Hollywood இல் விடுவானா? இப்போ தக் லைஃப் Hollywood க்கு போகுது, டப் பண்ணி இங்கிலீஷில் பல மொழிகளில் இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த நேரத்தில் யூனிவர்சல் ஹீரோன்னு போட்டால் அவன் சாணியை கரைச்சி ஊற்றி அடிப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் நேற்று முந்தா நாள் எனக்கு யாரும் பட்டம் கொடுக்காதீங்க, எனக்கு யூனிவர்சல் ஹீரோவும் கிடையாது, நான் வந்துட்டு உலக நாயகனும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் Kamal Hassan ஐயா வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையான காரணம் இப்போ தக் லைஃப்பை ரிலீஸ் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இந்த பட்டத்தை திறந்திருக்கிறாரு. அடுத்த படம் நடிக்கும்போது எவனாவது ஒரு டைரக்டர் விட்டு, இப்போ லோகேஷ் கனகராஜியே இப்போ விஜய்க்கு தளபதி பட்டம் போடலையா, அவன் எங்கேயும் தளபதி கிடையாது, வீட்டுக்கும் தளபதி கிடையாது, பொண்டாட்டிக்கும் தளபதி கிடையாது, அவன் ரசிகர்களுக்கும் தளபதி கிடையாது. ஆனால் அவன் எப்படி தளபதினு போட்டுக்கிட்டானோ அதே மாதிரி தான் Kamal Hassan உம் லோகேஷை வச்சு மறுபடியும் உலக நாயகன் இல்லை கே.எஸ். ரவிக்குமாருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து மறுபடியும் உலக நாயகன் யூனிவர்சல் ஹீரோ அப்படின்னு சொல்லி போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இறைவன் நாடிலான். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.